அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எல்லாரும் எங்கே இருக்கோம் அப்படின்னா, இயல் பதிப்பகம் வந்து எங்களோட பள்ளியில் வந்து அவங்களோட புத்தக கண்காட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே தான் இருக்கோம். இங்கே புத்தகங்கள் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா, சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாருமே படிக்கிற சிறார் புத்தகங்கள் எல்லாமே தான் இருக்குது. எங்களுக்கு இந்த புத்தகங்கள் மூலியமா நிறைய கதை, ஓ இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கா அப்படின்னு நிறைய நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இதுல இருந்து நாங்கள் நிறைய புத்தகங்கள் எங்களுக்கு வாங்க வேண்டியதும் இருக்குது. அதை நாங்கள் கண்டிப்பாக வாங்குவோம். உங்களுக்கும் இதை வாங்கினா இந்த இயல் புத்தக பதிப்பகத்துக்கு வாங்க. எங்கள் பள்ளியில் நடக்குது. இந்த பதிப்பகத்துக்கும் எங்கள் பள்ளிக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இயல் பதிப்பகத்திலேருந்து எங்கள் ஸ்கூலில் புக் ஃபேர் போட்டிருக்காங்க. இது எனக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா, நான் புக்கில் படித்த சில ஆசிரியர்கள் வந்து இங்கே புக்கில் எழுதியிருக்கிற ஆசிரியர்களாக இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் இருக்கிற எல்லா புக்ஸுமே இங்கே இருக்குது. இதனால் வந்து குழந்தைகளுக்கு வந்து புக் எழுதணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுது. இதுக்காக வந்து இயல் பதிப்பகத்துக்கு நாங்கள் thank you சொல்கிறோம். Thank you.
நம்ம ஸ்கூல்ல வந்து இயல் பதிப்பகத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் வந்து புத்தக கண்காட்சி போட்டிருக்கிறாங்க. மாணவர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து புத்தகம் வாசிக்கணும், புத்தகம் வாங்கக்கூடிய அந்த பழக்கம் ஏற்படணும் அப்படின்றத ஊக்குவிப்பதற்காகவே இந்த பதிப்பகம் வந்து இதை முன்னெடுத்து செய்திருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ மாணவர்கள் அனைவரும் இந்த புத்தக கண்காட்சியில நிறைய பயனடையும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
சொல்லுங்க.
இயல் புத்தக பதிப்பகம் எங்களுடைய பள்ளியில் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும், குறிப்பாக சிறார்களுக்கு இவங்களுடைய படைப்புகள் ரொம்ப அருமையாகவே இருந்தது. அதனுடைய ஒரு துவக்க நிகழ்ச்சி அன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லா குழந்தைகளும் பயனடையக்கூடிய வகையில் நிறையா புத்தகங்கள் இங்கே வந்து எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. இந்த புத்தக கண்காட்சி நமது பள்ளியில் 2 நாட்கள் வந்து நடைபெறும். அனைத்து மாணவ மாணவியரும் இதில் வந்து மிகப்பெரிய பயன் அடைவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். நன்றி, பெரிய நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை மிகப்பெரிய அளவில் ஊக்குவிக்கக்கூடிய தாமுசகவின் நம்மளுடைய மாவட்ட செயலாளர் திரு கனகராஜ் சார் அவர்களுக்கும், நம்முடைய ராஜபாளையத்தின் தலைவர் கிருஷ்ணன் சார், அப்புறம் நம்மளுடைய வைஸ் பிரசிடென்ட் மாணிக்கராஜ் சார் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை பள்ளியின் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ வாங்க, ஜென்ரலாக வாங்க. ஆமாம்,
நன்றி.
எங்கள் தோழர்கள் எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப நன்றி கூறிக்கிறேன். அதுமாதிரி வந்து இது வந்து ஒரு விற்பனை, அது எல்லாத்தையும் கடந்து வந்து எங்களுக்கு முக்கியமான நோக்கம், இயல் பதிப்பகத்தோட முக்கியமான நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா மாணவர்களுக்கும் வந்து கல்வியை தாண்டி மற்ற புத்தகங்களை கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் எங்களோட முக்கியமான நோக்கமாக இருக்குது. இங்கே எங்களோட இயல் பதிப்பகத்தில் என்ன ஒரு ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரிக்கும் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு 3 to 5 அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கானது இருக்கும். அடுத்து வந்து 5 to 8 அடுத்த செக்ஷன், அதுக்கப்புறம் 12 to 18, அது மாதிரி எல்லாருக்கான புத்தகங்கள் ஏஜ் கேட்டகரி வைஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து இருக்கிற புத்தகங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்ல கருத்துக்களுடையது, ரொம்ப முற்போக்கான கருத்துக்களுடையது. அப்படிதான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி நாங்கள் புக்ஸை நாங்கள் கொண்டு வரோம். இங்கே இப்போ நீங்கள் 12th standard இருக்கிறதுனால உங்களுக்கு பொதுவாக ரெஃபர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இங்கே சாதனை பொம்மைன்னு ஒரு முக்கியமான புக்கு. அது கடந்த 2023ஆம் ஆண்டு வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருந்த ஒரு புக்கு. அது திரு உதயசங்கர் எழுத்தாளர் அவர் எழுதுனது. அது நீங்கள் 12th standard நீங்கள் பார்க்கும்போது முதல் ஆசிரியர்னு ஒரு புக் இருக்குது. அது ஒரு ரஷ்ய நாவலுடைய மொழிபெயர்ப்பு. அது நிச்சயமாக கண்டிப்பாக வந்து 12th standard பிள்ளைங்க எல்லாம் கண்டிப்பாக வாங்கி படிக்கலாம். 10th 12th குறிப்பாக தமிழ் நல்லா வாசிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக அந்த புத்தகம் வாங்கி படிக்கலாம். இங்கே இருக்க எல்லா புத்தகங்களுமே பொதுவாக இது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது, ஆனால் இங்கே இருக்க எல்லா புத்தகங்களுமே ரொம்ப நாங்கள் வந்து ஆசிரியர் குழு வச்சு நாங்கள் ரொம்ப தேர்வு பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ஆனால் எல்லாமே நீங்கள் வந்து எது வேணாலும் நீங்கள் வாங்கி படிக்கலாம். உங்களை விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மேஜிக்கல் ரியலிசம் இருக்கும், நாவல்ஸ் இருக்கும், ஷார்ட் ஸ்டோரிஸ் இருக்கும், எது வேணாலும் நீங்கள் வாங்கி படிக்கலாம். மிக்க நன்றி. Thank you.